சீமா வீட்டில் பாதுகாவலராக இருக்கார் அப்படிப்பட்ட ஒரு எக்ஸரிஸ் மேலே அவமானப்படுத்துறதுங்கிறது தேசத்திற்கு ஒரு தலைக்குறிவான ஒரு செயல் தேர்தல் நடக்கும் தாக்குதல் வந்து உண்மையிலேயே நியமிக்க காவல்துறை அறுவரு கட்டக்கூடிய காவல்துறைங்கிற மாதிரி விஷயம் அந்த ஆளை உள்ளே தள்ளும் நீ நாடாரா நீ நாடாரா கேட்கிறார் நாடாரா நீ அடிப்பியா இல்லை இன்னொரு ஜாதினா நீ சாதி சொல்லி ஏன் பேசுறவி அது வந்து உனக்கு ஒரு அநாகரிகம் மாத்திரிக்கல சொல்லி பேசுறது அப்போ நீ அந்த ஆளை பற்றி விவகாரம் தெரிஞ்சாலும் வந்திருக்க நீ அவர் யாரு என்ன யாதுங்கிறது தெரிஞ்சாலும் வந்திருக்க

இழுத்து தரவரன் இழுத்து ஒரு எக்ஸீஸ்மேன சட்டை எல்லாம் பிடிச்சு அவர் அடிச்சு அவர் கையில துப்பாக்கி இருக்கு துப்பாக்கி இருக்குங்கிற அவரே சொல்றாரு ஒரு காட்டுத்தரமான அவரை வந்து சேஜன் கொண்டு போகாம கம்பியில துணி சுத்தி அடிச்சதாக செய்திகள் பிரதீப் ராஜேஷ் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு சமூகத்தில் ஈடுபட்டதாட்டு அவர் பிடிவாரி வந்திருக்கு அப்படிலாம் சொன்னாங்க அப்ப இந்த ஆள் இருக்க வேண்டியது கீழ்பாக்கிறது எந்த ஒரு சார் இது நடக்கும் சமன் வந்து நீங்க வட்டி போனீங்கன்னா வீட்டை சீரை வச்சுட்டு போயிருக்கீங்க சீல அகற்றிட்டாங்கன்னு சொல்றதுக்கு சமன் எனக்கு என்ன அது எனக்கு அந்த பற்றி அறிவுறுத்தல் வேணும் அதெல்லாம் பார்த்தாச்சு அதெல்லாம் ராணுவர்கள் இந்த விஷயத்துல ஓய்வெடுத்து கூடாது வேகமாக இறங்கி பணியாற்ற வேண்டும் என்று இந்து சபா கேட்டு தமிழகத்துல வர வர காவல்துறையினுடைய செயல்பாடு முகம் சுழிக்க வைக்கிறது சீமான் வீட்டில் நடந்த சம்பவம் உண்மையிலேயே வெட்கக் கேடாது சீமான் செய்தது சரியா தவறா என்பது நம்ம வாதம் இல்லை அது நமக்கு தேவையும் இல்லை அவன் மேலே வளர்க்க வழக்கு அவர் என்ன செய்வார் பார்த்துக்குவார் அது இருந்துட்டு ரிப்போர்ட் ஆனா அந்த வீட்டில் இருந்த ஒரு எல்லை பாதுகாப்பு படை வீரர் இருபத்தஞ்சு வருஷமா சர்வீஸ் பண்ணவர் அவர் வந்து கண்ணியமிக்க ஒரு தேச இருந்து வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர் சீமா வீட்டில் பாதுகாவலராக இருக்கார் அப்படிப்பட்ட ஒரு எக்ஸிஸ் மேல அவமானப்படுத்துறதுங்கிறது தேசத்திற்கு ஒரு தலைக்குறைவான ஒரு செயல் எல்லா ராணுவ வீரர்களும் இதை கண்டிச்சிட்டு இருக்காங்க ஓய்வத்தை ராணுவ வீரர்கள் எல்லாம் வருத்தமா இருக்கு எல்லாருக்கும் வருத்தமா இருக்கு நமக்கு ராணுவம்னா ரொம்ப பிடிக்கும் ராணுவ ரொம்ப பிடிக்கும் எல்லையில சிம்ம சிம்மச்சுப்பதமாக இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் அவருக்கு இந்த நிலைமை அந்த நிலைமையை பார்த்தா ரொம்ப அவமானகரமா அவரை அவர அவர் மீது தாக்குதல் வந்து உண்மையிலேயே காவல்துறை அன்புறுக்கத்தக்கூடிய காவல்துறைங்கிற மாதிரி அவர் பிரவீன் ராஜேஷ் அவர் ஒரு இன்ஸ்பெக்டர் அவரும் இந்த மாதிரி ஒரு ஒரு காட்டு தர்பார் செய்கிற மாதிரி செயல்படக்கூடாது ஒரு இடத்துல சமன் சரூபா அந்த வீட்டில் சமன் வீட்டில் இருக்காங்கன்னு பார்த்து அந்த அந்த வீட்டை மாட்டை போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்துட்டோம் வெளியே ஓட்டினது முதல்ல தப்பு வெளியே ஒட்டியாச்சு வைக்கல யாருக்காக அதை இருக்கு சமன எனக்காக இருக்கு நான் பார்த்தாச்சு நான் படிச்சாச்சு நான் படித்தா அதை பிரிச்சு எனக்கு எனக்கு தெரியணும் தரே தெரிஞ்சாச்சு அதை பிரிச்சா என்ன மாதிரி வச்சா என்ன சமன் நீங்க செலவு பண்ணணும் உங்க கடமை நாங்க சமன் செலவு பண்ணும் போது நீங்க தடுத்தா அது வந்து உங்களுக்கு கத்துமீர்கள் சொல்றேன் சமன் சர்வு பண்றது வளர்ச்சி வளசலை வாக்கியம் போலீஸ் அவன் ஒட்டிட்டு போயிருந்தான் நீலாங்கரம் இன்ஸ்பெக்டர் வந்து அத்துமீறி உள்ள போய் உள்ள போகும்போதே அந்த டிவியில் அந்த செய்திகளில் பார்த்தீங்கன்னா அது நிறைய வீடியோ நிறைய வந்திருக்கு போன உடனே அவரு அந்த ஆளை தள்ளிட்டு போறாரு திடீர்னு ஒரு ஆளை யார் வேணா என்ன சட்டையை பிடிச்சா நான் என் சட்டையை பிடிச்சா நான் திரும்பி சட்டையை பிடிப்பேன் இது ஏற்க அந்த ஆளை அப்படி பிடிச்ச இழுத்து தரதரனை இழுத்து ஒரு எக்ஸீஸ் மேன சட்டையெல்லாம் பிடிச்சி கிழிச்சி அவர் அடிச்சு அவர் கையில துப்பாக்கி இருக்கு துப்பாக்கி இருக்குங்கிற அவரே சொல்றாரு அதுல கேக்குது துப்பாக்கி அவர் வந்து ஆல் இந்தியா லைசன்ஸ் வச்சிருக்க என்ன ஏதாவது ஒரு விசாரணை வேண்டாமா இது ஒரு காட்டுத்தரமான வந்து சேஜன் கொண்டு போகாம கம்பியில துணி சுத்தி அடிச்சதாக செய்திகள் வந்துருக்கு அவருக்கும் அந்த ராம வீரருக்கும் அந்த இன்ஸ்பெக்டர் என்ன வாய்க்கால் தகுந்தாரா வரப்பு தகராறா என்ன தகராறு ஏன் இந்த மாதிரி முட்டாள்தகர்மார சேர் அந்த பிரவீன் ராஜேஷ் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு சமூகத்தில் ஈடுபட்டதாட்டு அவருக்கு பிடிவாரன் வந்திருக்கு அப்படிலாம் சொன்னாங்க அப்ப இந்த ஆள் இருக்க வேண்டியது ஸ்னேஜல் இருக்கு கீழ்ப்பாக்கிறது கீழ்ப்பாக்க அனுப்ப வேண்டிய ஆள்கள் எல்லாம் ஸ்டேஜில் வந்து இப்படி இப்படிதான் இருக்கும் இது உண்மையே அறுவது கட்ட ஒரு ராணுவ வீரருக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி ராமவீரமே அவருக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது ரெண்டாவது விஷயம் ஒரு விசாரணையை பார்த்துட்டு போனோம் நீ உள்ள போறதே அடிக்கிறதுக்காக தான் போற யார் வந்தாலும் நீ அடிப்பிலே அது கிழிச்சது யாருங்கிற ஒரு தெரியும் அது வீட்டுக்காரங்க தான் கிழச்சிருப்பாங்க அவங்க கூப்பிட்டு நீங்க கிழிச்சது தப்பு நான் வாழ்க்கை வந்து அதில் ஒட்டி வச்சுக்கணும்னு சொன்னா சரி எந்த ஊர்ல சார் இது நடக்கும் சமன் வந்து நீங்க ஒட்டிட்டு போனீங்கன்னா நீங்க வீட்டை சீரை வச்சுட்டு போயிருக்கீங்க சீரை அகற்றிட்டாங்கன்னு சொல்றதுக்கு சமன்ங்கிறது எனக்கு என்ன அது எனக்கு அந்த அதை பற்றி அறிவுறுத்தல் வேணும் அதெல்லாம் பார்த்தாச்சு அதெல்லாம் படித்தாச்சு அதெல்லாம் வீடியோ எடுத்தாச்சு எடுத்து யாருக்கு ஓனருக்கு அனுப்பணுமோ அவங்களுக்கு அனுப்பி அந்த வீட்டை மாவு உள்ளதா இருந்திருக்காங்க சீமானம் சோ இது வந்து இது ஏன் எதுக்கு இந்த மாதிரி நடந்துங்கிறது நமக்கு ஆகையால இப்படிப்பட்ட காவல்துறையில இருக்கக்கூடிய கடி அமைக்க காவல்துறையே தமிழ்நாட்டுடைய பாதுகாப்புக்கு உறுதி கொடுக்கக்கூடிய காவல்துறையே களங்கப்படுத்தக்கூடிய செயலில் ஈடுபடக்கூடிய இந்த மாதிரி பிரவீன் ராஜேஷ் போன்றவர்களை உண்மையிலேயே அவர்கள் மீது நடவடிக்கை இன்னொரு விஷயம் அந்த ஆளை உள்ள தெள்ளும்போது நீ நாடாரா நீ நாடாரா நீ கேட்கிற நாடாருன்னா நீ அடிப்பியா இல்ல இன்னொரு ஜாதினா நீ சாதி சொல்லி ஏன் பேசுறமே அது அது வந்து ஒரு அநாகரீகமா தெரியல ஜாதியை சொல்லி பேசுறது அப்போ நீ அந்த ஆளை பற்றி விவரம் தெரிஞ்சதும் வந்துருக்க நீ அவர் யாரு என்ன யாதுங்கிறது தெரிஞ்சதும் வந்துருக்க ஏன் நீ நாடாரா நாடாரா நீ கேட்கிறமே அப்போ அந்த நாடார அவளை உங்களுக்கு தேவலமா போச்சா ஒரு தலை குறிவு தமிழக அரசு இந்த மாதிரி தரங்கட்ட காவல்துறையில் இருக்கக்கூடிய கருப்பாடுகளை அவன் அந்த வீடியோ கரெக்டா தெரியுது ஆகனால ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் மற்ற சமுதாய தலைவர்கள் இவங்க எல்லாமே உங்களுடைய புகாரணிய வந்து உங்களுடைய கண்டனத்தை நீங்க வந்து தமிழக அரசுக்கு பதிவு செய்யணும் இது உண்மையிலேயே மனத நோக்கடிக்கூடிய செயல் ஒரு காவல்துறை ஆய்வாளர் இப்படி இருந்தால் சொன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ள கூட கூடிய செயல் இல்லை இவரால் எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க உண்மையிலேயே இவர் மனதளம் பாதிக்கப்பட்டவராக தான் இருப்பார் ஆனால் இவர் காவல்துறையை வந்து விடுவித்து கீழ்ப்பாக்கத்துக்கு அனுப்பது மிக சிறந்தது அதுதான் உண்மையிலே நல்லது எல்லாரும் வளர்த்து கொடுக்க முயற்சி பண்றாங்க ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களுக்கு கிடைத்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரரான அந்த காவலாளிக்கு கிடைத்த அசிங்கமான செயல் ராணுவத்தில் பணிபுரியக்கூடிய அத்தனை பேரும் அதற்கு கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்காங்க உண்மையிலேயே தமிழக அரசு கலையிட்டு அவரை உடனே என்ன செய்யணும் அந்த அவருடைய பதவிய ஆய்வாளர் பதவிய முடுங்கி எழுந்திரும் சும்மா விடக்கூடாது அவர் வந்து காட்டு தருவார் அந்த ஆளை காயப்படுத்திருக்கிறதா செய்திகள் வந்துட்டு இருக்கு உண்மையிலேயே அது மனித உரிமை மீறல் அந்த மனித உரிமை மீறலுக்கு சரியான நடவடிக்கை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்று அகில பாரத இந்து மகாசபா வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறது ஓய்வு வந்த ராணுவர்கள் இந்த விஷயத்துல ஓய்வெடுத்து கொண்டிருக்க கூடாது வேகமாக இறங்கி பணியாற்ற வேண்டும் என்று இந்து மகாசபா கேட்டுக்கொள்கிறது